இன்னைக்கு நம்ம பார்க்க போற சம்பவம் ஒரு சின்ன காதல் விவகாரம் எப்படி கொடூரமான முடிவுக்கு காரணமாச்சுன்னு நீங்க தெரிஞ்சுக்கிட்டா கண்டிப்பா அதிர்ச்சி ஆவீங்க. இது நடந்தது நம்ம திண்டுக்கல் மாவட்டத்துல தான். திண்டுக்கல் சீலப்பாடியைச் சேர்ந்த செல்வராஜ், அவருக்கு 2 மகள்கள். மூத்த மகள் 23 வயதாகும் மீனாட்சி பக்கத்துல இருக்கிற ஒரு மில்லுல வேலையும் செஞ்சுட்டு இருந்தாங்க. ஆனா மீனாட்சிக்கு அதே பகுதியில திருமணமான ஒரு நபரோட பழக்கம் ஏற்பட்டுச்சு. ஆரம்பத்துல சாதாரணமாக இருந்த அந்த பழக்கம் நாட்கள் போக போக நெருக்கமாகவும் மாறியிருக்கு. இதை அறிஞ்ச பெற்றோருக்கு மனசுல நிம்மதியே போச்சு. தங்களுடைய மகளோட வாழ்க்கை தடம் மாறுகிறத பார்த்து அவங்க துடிச்சு போயிருக்காங்க, கண்டிச்சும் இருக்காங்க. அந்த நபரை வரவழைச்சு பேசியும் பார்த்தாங்க. ஆனா அவங்க பேச்சை மீறி 2 பேரும் தொடர்ந்து பழகிட்டு தான் வந்திருக்காங்க. வேறு வழி இல்லாமல் பெற்றோர்கள் மீனாட்சியை வேலைக்கு போக வேண்டாம்னு நிறுத்தி பாக்குறாங்க. ஆனா மீனாட்சி கேட்கல. வழக்கம் போல வேலைக்கு போறேன்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு போன மீனாட்சி இரவு நீண்ட நேரம் ஆகியும் வீடு திரும்பவே இல்லை. பெற்றோர்கள் பதறி போறாங்க. தெரிஞ்ச இடமெல்லாம் தேடி அலையிறாங்க. அந்த நள்ளிரவு நேரத்துல திண்டுக்கல் பழைய கரூர் ரோடு ரயில்வே மேம்பாலம் பக்கத்துல ஒரு அதிர்ச்சியும் காத்திருந்துச்சு. அங்க கொடூரமா வெட்டு காயங்களோடு உயிர் இல்லாமல் கிடந்த ஒரு உடலையும் பார்க்கிறாங்க. அது அவங்களோட மகள் மீனாட்சி தான். மகளோட உடலை பார்த்த பெற்றோரும் அந்த பகுதி மக்களும் உறைஞ்சு போறாங்க. உடனடியாக போலீசுக்கும் தகவல் போகுது. சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்த போலீசார் மீனாட்சியின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காகவும் அனுப்புறாங்க. இது வெளிப்படையாக ஒரு கொலைன்னு போலீஸ் வழக்கு பதிவு செஞ்சு விசாரணையும் தொடங்குறாங்க. போலீஸ் விசாரணையை ஆரம்பிச்சதும் எல்லாரும் நினைச்சது அந்த திருமணமான நபர் தான் இந்த பழக்கத்தை கைவிட முடியாம வெறித்தனத்துல கொலை பண்ணிட்டாருன்னு. ஆனா விசாரணையோட முடிவுல வந்த ட்விஸ்ட் இருக்கு பாருங்க, அதுதான் எல்லாரையும் அலற வச்சிருக்கு. மீனாட்சியோட அந்த ஆண் நண்பர் இந்த கொலையை தனியா செய்யல, அவருக்கு துணையாக இன்னொரு கூட்டாளியும் சேர்ந்துகிட்டு தான் இந்த கொடூரத்தை அரங்கேற்றிருக்காங்கன்னு போலீஸ் விசாரணையிலையும் தெரிய வருது. தன்னுடைய தனிப்பட்ட உறவு வெளியில் தெரிஞ்சு குடும்பத்துக்கு அவமானம் ஆகிடுமோன்னு பயந்து போய் இன்னொருத்தரோட துணையை நாடி மீனாட்சியை வரவழைச்சு மீனாட்சியோட வாழ்க்கையை முடிச்சு வச்சிருக்கார் அந்த ஆண் நண்பர். 2 பேரையும் போலீசார் கைது செஞ்சு விசாரிச்சுட்டு இருக்காங்க. வேலைக்கு போன இளம்பெண்ணின் வாழ்க்கை ஒரு காதல் விவகாரத்துல கொடூரமா முடிஞ்சு போன இந்த சம்பவம் திண்டுக்கல்லையே உலுக்கி போட்டிருக்கு. உறவுகள்ல ஏற்படுற சின்ன சின்ன தவறு எப்படிப்பட்ட விபரீத விளைவுகளை ஏற்படுத்தும்னு இந்த சம்பவம் நமக்கு உணர்த்துது. இன்னைக்கு ஒரு கிரைம் முடிஞ்சிருக்கு. ஆனா நாளைக்கு மறுபடியும் இன்னொரு கிரைமோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை அனைவரும் சேஃபா இருங்க.